Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு நல்ல வெதர் சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு சன்னி மார்னிங். அதனால் இந்த வீக்கெண்ட் வந்து கொஞ்சம் எங்கள் லோக்கலில் வந்து நாங்கள் அவுட்டிங் போகலான்னு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு புதுசாக இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம சேர்ந்து போகலாம். நேராக வந்து லஞ்சுக்கு வந்தாச்சு. லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவுட்டிங். அதனால indian food, நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக இங்கே இருக்கிற மெட்ராஸ் கஃபே அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இங்கே South Indian veg and non veg food ரெண்டுமே இருக்கும். உள்ளே போய் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ட்ரிப்பை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து நாங்கள் அடிக்கடி வந்து போகிற ரெஸ்டாரண்ட். எப்போல்லாம் வந்து நம்ம ஊர் ஃபுட்டு வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நினப்பு வருதோ அப்போல்லாம் வந்து டக்குன்னு நாங்கள் வர இடம் வந்து இந்த மெட்ராஸ் கஃபே தான். ஜஸ்ட் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ ப்ரிஃபரபிளி வீக்கெண்டில் இங்கே வருவோம். மெனுவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இங்கே வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கிறதுனால ரெண்டுத்துலேயுமே வந்து side dishes, parotta, biryani, dosa varieties, variety rice எல்லாமே இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா சால்னா, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். பொதுவாகவே இங்கே இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஃபியூ பீப்புள், ஃபியூ ஃபேமிலிஸ் தான் இருப்பாங்க வீக்கெண்டில் கூட. ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட தான் சர்வ் பண்ணுவாங்க எடுத்துகிட்டு வந்து. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ப்ரெசன்டேஷன் கூட எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஊரில் நமக்கு யாராவது இந்த ஃபுட்டெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போய் ட்ரை பண்ணுறது உண்டு. இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்க வேறு சில நாட்டு மக்களுமே வந்து நம்ம ஃபுட்டை ரொம்பவே ஆர்வமாக ட்ரை பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோசை வெரைட்டிஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் பட்டர் சிக்கன் அவங்களோட ரொம்ப ஃபேவரட் ஃபுட். ஸோ சவுத் இந்தியனில் வந்து தோசையும் நார்த் இந்தியன் ஃபுட்டில் வந்து பட்டர் சிக்கன், இது ரெண்டுமே வந்து ரொம்ப விரும்பி மற்ற நாட்டு மக்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மிராமிசா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது சாண்டியாகோவில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அதர் கண்ட்ரி பீப்புள் இருக்கிற இடம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா. அண்ட் இந்தியன்ஸ் வந்து அங்கே தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
ஸோ நம்மளோட கம்யூனிட்டி மக்கள் நிறையா இருக்கிறதுனால இங்கே வந்து நிறையா இந்தியன் ஸ்டோர்ஸ், இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து இந்த ஏரியாவில் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்து எஸ்காண்டிடோ அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15 மைல்ஸ் இருக்கும். வரத்துக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் போல் ஆகும். ஸோ அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்து தான் வந்து இந்தியன் கிராசரிஸ், இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து போவோம். ஃபுட்டு நல்லா நம்ம திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து நான் உங்களை வேறு ஸ்பாட்லேருந்து சந்திக்கிறேன். நல்ல சூப்பரான ஒரு லஞ்ச் முடிச்சுட்டு அடுத்து வந்து ஒரு ரிலாக்ஸ்டான ஸ்பாட்டுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே பக்கத்தில் வந்து டோரி பைன்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து டோரி பைன்ஸ் ஸ்டேட் பார்க் இருக்குது, Torrey Pines state reserve beach இருக்குது. ஆனால் நாம் இப்போ வந்திருக்க இடம் வந்து டோரி பைன்ஸ் கிளைடர்ஸ் போர்ட்டுன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பேராகிளைடிங் செஷன்ஸ் வந்து நிறைய நடக்கும். இங்கே வந்து கிளிஃப் டாப் ஃபெசிலிட்டி இருக்குது, அதாவது சின்ன மலை மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கஃபே அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. நம்ம வந்து பேராகிளைடிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த டோரி பைன்ஸ் கிளைடர் ஸ்போர்ட் வந்து கலிஃபோர்னியாலே வந்து ரொம்பவே டாப் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். Paragliding, hang gliding, remote control models, sail planes அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ். ஸோ இதில் ஆர்வம் இருக்கவங்களுக்கு எல்லாருமே இது ரொம்ப பிடிக்கும். டோரி பைன்ஸ் அப்படிங்கிற இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளைடர் ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா வந்து 100 வருஷத்துக்கும் மேலாக வந்து ஆப்ரேட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இங்கே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இவங்க நமக்கு சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளைடர்ஸ் எல்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணுற பாத்துக்கு நடுவில் நம்ம குறுக்க போக முடியாது. ஸோ வேடிக்கை பார்க்குறவங்க வந்து தனியாக அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, பாத்துருக்கு, நம்ம அங்கே போய்க்கலாம். இங்கே வந்து ஒரு கஃபே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறையா டேபிள்ஸ் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி அப்படியே இந்த கிளைடர்ஸையும் வேடிக்கை பார்த்துட்டே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக லஞ்ச் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு வீக்கெண்ட் போல் இங்கே வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கிளைடர்ஸ், பைலட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. வெதர் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா அன்றைக்கி கிளைடிங் பர்மிட் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து கிளைடர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஹைக்கிங் பண்ணுறவங்களுக்குமே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சாண்டியாகோவோட கோஸ்ட் லைன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுவும் இந்த மாதிரி கிளிஃப் கோஸ்ட் லைன்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, ரொம்பவே ரேரு. சாண்டியாகோவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த கிளிஃப் கோஸ்ட் லைன் பார்க்க முடியும். அதாவது குட்டியாக இருக்கக்கூடிய இந்த மலைகள் மேலேருந்து இந்த கோஸ்ட் லைனை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இந்த இடம் எங்களோட சாண்டியாகோவோட பக்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வீக்கெண்டில் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். கரெக்டாக வந்து இந்த வாரம் எங்களுக்கு செட் ஆச்சு. லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு வாக்கிங் போகிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் வெதர் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சாண்டியாகோவோட வெதர் வந்து கேட்கவே வேணாம், எப்போவுமே ரொம்ப நல்லா ப்ளசண்ட்டாக தான் இருக்கும். குறிப்பாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து க்ரீனரி, ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லி கிளிஃப் மேலே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு குட்டி எலிவேஷன் மாதிரி வேற கொடுத்துருக்காங்க. அது மேலே ஏறி நின்னும் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த இடத்துலேருந்து இன்னுமே நல்லா தெரியுது. ஆக்சுவலாக கிளைடிங் பண்ணுறதுலாம் தூரத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது அவங்க எப்படி அந்த கிளிஃப் மேலேருந்து ஓடி வந்து அந்த கிளைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ கண்ணுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த மாதிரி கிளைட் பண்ணி வந்தார். இங்கே வந்து டேண்டம் பேராகிளைடிங்கும் உண்டு. அதாவது ஒரு பைலட் இருப்பாங்க, அவங்க ஒரு பேசஞ்சரை ஏற்றிக்கிட்டு போகலாம். ஸோ தெரியாதவங்களும் வந்து பேராகிளைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இந்த டேண்டம் பேராகிளைடிங்கை வந்து மற்றவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸுமே இவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்க. டோரி பைன்ஸோட கிளைடர்ஸ் போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கிளைடிங்காகவே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு போர்ட் இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுட்டேன். அதை பார்க்குறதுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கட் பண்ணால் நேராக இப்போ நாம் அங்கேருந்து வேற ஒரு லொக்கேஷனில் வேற ஒரு இடத்துல இருக்கோம். இன்னைக்கு நாம் நிறைய இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால இன்னைக்கு நம்ம ஒரு மூணாவது ஸ்பாட்ல இருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ல ரொம்ப நாளாகவே வந்து எங்கள் கூட ஒரு குட்டி பெட்டு வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா PETCO அப்படிங்கிற பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் இன்னைக்கு நம்ம வந்து போக போகிறோம். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கடையாக இருக்குன்னு பாருங்க. என்னென்ன பெட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க பெட்ஸை கூட்டிகிட்டு வந்தே ஷாப் பண்ணுவாங்க. அவங்களோட நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இதெல்லாமே வந்து செயின் போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. பெட்ஸ் அலவுட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்க இடங்கள் எல்லாம் வந்து இங்கே நம்ம வந்து பெட்ஸை வந்து கூட்டிகிட்டு வரலாம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக பெட்ஸுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வந்து நான் பார்த்தது கிடையாது. பட் இந்த ஊரில் அப்படி தான் வச்சுருக்காங்க.
நான் இப்போ உங்களுக்கு காட்டக்கூடியது எல்லாமே வந்து பெட்டா ஃபிஷ் வெரைட்டிஸ் தான். இது வந்து ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது. ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக நேம் பண்ணி ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இது ஏகப்பட்ட ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்களும் வந்து ஒரு குட்டி ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் வாங்குற ஐடியாவில் தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வேற என்னென்ன பெட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஃபீமேல் ஒயிட் மவுஸ். அதை பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பாக தமாஷா இருந்தது. டாம் அண்ட் ஜெரியில் வந்து ஓடும் இல்லையா, அது போலவே வந்து ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தது அந்த மவுஸு. மவுஸ் கூட வளர்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து ஒரு கினி பிக். இது வந்து ஒரு பிக்கா இல்லை வந்து ஒரு ரேட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரேட் குடும்பத்தை சேர்ந்தது தான். ஆனால் வந்து இது ஒரு மாதிரி ஸ்குவீக்கி நாய்ஸ் பண்ணுமா, அதனால வந்து இதுக்கு கினி பிக்னு பேரு. திரும்பி இந்த இடத்த பார்க்கும்போது பார்த்தா இந்த எலி வந்து செம்ம ஆக்டிவாக விளையாடிட்டு இருந்தது. இதுங்கெல்லாம் போர் அடிக்காம இருக்கிறதுக்கு இதுங்களுக்காக நிறைய வந்து இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. அதுங்களே அதுங்க என்டர்டெயின் பண்ணிக்குது. அடுத்தது வந்து ஃபிஷ் டேங்க் ஆக்சசரிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராவல் ஆக்சன்ஸ்ன்ற மாதிரி இந்த ஸ்டோன்ஸு, பெபிள்ஸ் அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கலர்ஸில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கலர்ட் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலான விஷயங்கள்லாம் வந்து சில பேர் வந்து போடலாம் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வந்து அதுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா வந்து அது அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணாமல் மேக்ஸிமம் நேச்சுரலாக இருக்க விஷயங்களை வந்து ஆட் பண்ணலாம். இது எல்லாமே கூட ஃபிஷ் டேங்க் ப்ராப்பர்ட்டிஸ் தான். ஸோ இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய ஃபிஷ் டேங்க்ல வைக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரேட் மேஸ். ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, மவுஸ் விளையாடுறதுக்கு வந்து ஒரு பிளேட் மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு மேஸ். ஸோ இது வந்து இன்னும் என்டர்டெய்னிங்காக இருக்கும். இங்கே வந்து நிறைய சைஸில் வந்து ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தாங்க. அதாவது சின்ன சைஸ் 1 கேலன் சைஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஃபிஷ் டேங்க்ஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லேயும் இருந்தது. இது வந்து எல்லாமே வந்து நேச்சுரல் அக்வாரியம் பிளான்ஸு. நீங்கள் இது எல்லாமே வந்து தண்ணியில் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ஸு. இது வந்து கோல்ட் ஃபிஷ் டேங்க்கு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருந்தது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து வாட்டர் டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. அதாவது இந்த ஃபிஷ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற அந்த தண்ணி, அதாவது உங்கள் வீட்டில் வைக்கிற தண்ணியில் வந்து சர்வைவ் ஆகுமா அப்படின்னு பார்த்து சொல்கிறதுக்கு ஃப்ரீ வாட்டர் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 30 day guarantee on fresh water fish அப்படின்னு போட்டிருக்காங்க.
ப்ராடக்ட் மாதிரி இவங்க விற்கக்கூடிய பெட்ஸுக்குமே இவங்க கேரண்டி தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டர்ட்டில் ஒன்று இருந்தது. டர்ட்டில் கூட வந்து அவங்க கைடன்ஸ் வச்சுருக்காங்க எப்படி வளர்க்கணும்னு. ஸோ நம்ம இதை கூட வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். க்ளோ ஃபிஷ் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ளூரசன்ட் ப்ரோட்டீன்ஸை வந்து அதோட ஜீனோமில் வந்து ஃபிஷ் வளரக்கூடிய ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே வந்து ஏற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் வளர வளர பார்த்தீங்கன்னா இந்த க்ளோவும் அழகும் அதுக்கு வந்து வருது. இது வந்து பெட் ட்ரேடிங்கில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அடுத்தது தாங்க ஹைலைட்டே. இதெல்லாம் கூட வளர்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு ரெப்டைல் செக்ஷன் தான் வந்திருக்கோம். நம்ம ஜூல தான் ரெப்டைல் செக்ஷன் பார்த்துருப்போம். ஆனால் பெட் ஷாப்பில் கூட வந்து ரெப்டைல் செக்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கூட ஆசையாக கொண்டு போய் வளர்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட் பூச்சி டப்பால போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வீட்டா பக்ஸ் அதையும் போட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது பேர்ட்ஸு. பேர்ட் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஊரில் கூட நிறையா இருக்கும். அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ், பேராகீட்ஸு, லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். இது என்னன்னு பார்த்தோன்னா வந்து ஃபுட்டு, அதாவது கோழிக்கு போடக்கூடிய வேர்ம்ஸு, அதை வந்து ஒரு பேக்கெட்டில் சீல் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பேர்ட் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் திருப்பி அப்படியே நம்ம அக்வாரியம் பிளேஸ்க்கு வரலாம். இந்த டேங்க்குள்ளே யார் வரான்னு பாருங்க. இந்த ஃபைண்டிங் நீமோ படத்தில் வரும் இல்லையா, நீமோ ஃபிஷ், அந்த ஃபிஷ் தான் அது. எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பெட் ஷாப்புக்கு போகிறது ஏதோ வந்து ஒரு கடைக்கு போய் ஏதோ ஒன்று வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லாமல் ஒரு அக்வாரியம்க்கோ இல்லை ஒரு மினி ஜூக்கோ போன மாதிரி இருந்தது. ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது பார்க்கறதுக்கு. எதுவுமே வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம குழந்தைங்கள சும்மாவே ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போய் அப்படியே இந்த விஷயங்கள்லாம் காமிச்சிட்டு வரலாம். நல்லாவே பொழுது போகும். இனிமே தான் நம்ம இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான பெட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, கார்ன் ஸ்னேக்கு, பாம்பு வாங்குறதுக்கு கூட வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹோம் அப்ளையன்ஸ், இதுக்கெல்லாம் தான் வந்து டிஸ்கவுண்ட் பார்த்துருக்கோம். அந்த பர்டிகுலர் பாம்பை இப்போ வாங்கினோன்னா அதுக்கு 25% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாம்பு வெரைட்டிஸ் எல்லாம் கூட இங்கே கூட்டிகிட்டு போய் வீட்டில் வளர்க்குறாங்க. இந்த பாம்பெல்லாம் வந்து எவ்வளோ விலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $300 வருது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 300லேருந்து $400 இருக்கும். அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 24,000லேருந்து வந்து 32,000 வரைக்கும் இருக்குது. நல்லா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு யாரை கூட்டிகிட்டு வந்தோம்னு பாருங்கள். ஒரு மேல் பெட்டா ஃபிஷ், அது வந்து நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலரில் இருந்தது. ஸோ வந்து அங்கே இருக்கவங்களோட ஐடியாஸ் அண்ட் கைட்லைன்ஸ் கேட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு குட்டி பாட் வாங்கிக்கிட்டோம். இதில் இந்த ஒரு ஃபிஷ் மட்டும்தான் வளர்க்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அதே கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணி இவரை செட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இவரும் வந்து எங்களோட ஜாலியாக வந்து செட் ஆயிட்டாரு.
நாங்கள் இந்த வீடியோ வந்து செட் பண்ண புதுசுலேயே வந்து எடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ட் ஸ்டோன்ஸ் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து போட்டோம் இல்லையா, இது வந்து அவனுக்கு ஒத்துக்கலை, செட் ஆகலை. அதனால இந்த கலர்ட் ஸ்டோன்ஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து நேச்சுரல் ஒயிட் ஸ்டோன்ஸ்க்கு வந்து மாற்றி வச்சிட்டோம். அது வந்து இந்த பெட்டா ஃபிஷ்க்கு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. யூஎஸில் PETCO மட்டும் இல்லாமல் பெட் ஸ்மார்ட், அதுக்கப்புறம் கஹூட்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பெட் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெட் ஷாப் போய் பார்த்தோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவை ரசிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட ஒரு புது இடத்துலேருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.